அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட விதி பார்க்கலாம். அதாவது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைவு பெற்றிருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கேது என்பது பிரச்சனைகளையும் வழக்குகளையும் தடை தாமதத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக எடுத்துக்கணும். அப்போது சுக்கிரனும் கேதுவும் இணைவு பெற்றிருந்தால், அதை ஒரே ராசி கட்டத்தில் இணைவு பெற்றிருந்தால் எடுத்துக்கங்க, அதிகப்படியான பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் ராகு கேதுக்கள் இருந்தாலோ, இல்லை ரெண்டாம் இடத்தில் இருந்தாலோ, அதாவது சுக்கிரன் கேது இருந்தாலோ இந்த பலனை நம்ம இதை எடுத்துக்கலாம். என்ன பலன் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய மனைவியால் சண்டை சச்சரவுகள் அதிகமாக எழும்பும். எப்பொழுதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அல்லது வழக்கு மற்றும் பிரிவினையை எதிர்நோக்கி உள்ள ஒரு நபராக அந்த மனைவியானவர் இருப்பார். அதாவது சுக்கிரன் கேது ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் திருமண வாழ்க்கையில் இருக்குது, வழக்கு பிரிவினையை அந்த மனைவி விரும்புவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை சார், பிரியமாக தான் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு மனைவிக்கு. சரி, இப்போ இன்னொரு கேஸ் இருக்குது. சுக்கிரன் கேது இணைவு கொண்டவர்கள் கல்யாணமே பண்ணிக்கல, கல்யாணம் ஆகலை, இல்லை டைவர்ஸ் ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க போய் மாட்ட வேண்டியது ஏதோ ஒரு விதத்தில் வம்பு வழக்கு வரணும் இல்லையா? அந்த கேது இணைவு பெற்றிருந்தால் சுக்கிரன் கேதுக்கு இந்த வட்டி தொழில்னு ஒன்று சொல்லியிருக்கோம், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ இந்த சுக்கிரன் கேது இணைவு பெற்றிருக்கிறதுனால இவர்கள் குடுக்கல் வாங்கல்களில் நிறைய பிரச்சனைகளை இவர்கள் எதிர்கொள்கிறார். சுக்கிரன் கேது இருந்தால் வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு வாங்குறதுல பிரச்சனை, சண்டை சச்சரவு வருது. இல்லை சும்மா நண்பர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்குறதுல பிரச்சனைகள் இவருக்கு வருகிறது. அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பேங்க் சார்ந்த வகைகளில் பணத்தை வெளியே எடுக்கிறதுக்கோ இல்லை பணம் சார்ந்த வகையில் பேங்குக்கும் இவருக்கும் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவருடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா நண்பர்களே, இன்றைக்கி சுக்கிரன் கேது இணைவுக்கான பலன்களை பார்த்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்து நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அங்கே உங்களுக்கு அங்கே ஸ்க்ரீனில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது, அதுக்கு கூப்பிடுங்க. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.